எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கணும், தொழில் தொடங்கி முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் அதை செய்கிறதுக்கான மூலதனமான பணம் நம்மக்கிட்ட இருக்காது. அதை என்ன செய்யணும் எது செய்யணும்னு எல்லாருமே ரொம்ப ஒரு போராட்டத்துக்குள்ளே இருக்கலாம், சரிங்களா? இதுக்காக பல பல வழிகளில் என்னது மத்திய அரசு பல திட்டங்களை நம்மளுக்காக செயல்படுத்திட்டு வராங்க. அப்படி ஒரு திட்டத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். இது பார்த்திங்கன்னா பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா prime minister employment general programme, அதாவது PMEGP, அதாவது மானியத்தோட கூடிய கடன் நம்மளுக்கு வழங்குறாங்க இந்த திட்டத்தில். இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா ஊரக மற்றும் நகர்ப்பகுதியில் இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்க எல்லாருக்குமே சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களை உருவாக்கணும்னு விரும்புவாங்க பார்த்திங்களா, அவங்களுக்காக இந்த திட்டத்தை ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும்படி அவங்க அமைச்சு கொடுக்காங்க. இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா சிறு மற்றும் குறு நடுத்தர தொழில் வைக்கணுங்கிறக்காக அதற்கான அமைச்சர்கள் வந்து கதர் மற்றும் கிராம தொழில் ஆணையமான அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு இதை குறிப்பாக இதை சுருக்கமாக வந்து KVICன்னு இதை வந்து மாநிலம் முழுவதும் செயல்படுத்திடுறாங்க. இதுக்கு வந்து குறிப்பாக கிராம பக்கத்தில் இருக்கவங்க, நகரத்தில் இருக்கவங்க அப்படின்னு இல்லை, இதில் இருக்க எல்லா மாநிலத்தில் இருக்கவங்களும் இந்த திட்டத்தில் நம்ம பண்ணிக்கலாம். தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து KVIP அந்த இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை நம்ம வந்து இந்த டிஸ்ட்ரிக் வாயிலாக பண்ணுவாங்க பார்த்திங்களா, DIC அப்படின்னு அந்த திட்டத்தில் நம்மளை வந்து கொண்டு வந்து செயல்படுத்துகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் வேலை வாய்ப்பில் உருவாக்கணும் அப்படின்ட்டு இந்த பொருட்களை உற்பத்தி செய்கிறது, இல்லைன்னா பொருட்களை வந்து சேவை சம்மந்தமான தொழில் செய்வாங்க பார்த்திங்களா, அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இந்த திட்டத்தில் வந்து மானியத்தோட கூடிய கடன் வந்து கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் வந்து உற்பத்தி செய்கிறாங்க பார்த்திங்களா, அந்த உற்பத்தி துறை சார்ந்தமான தொழிலுக்கு வந்து 25 லட்சம் வரையும் கொடுக்குறாங்க. இல்லை சேவை சம்மந்தமான தொழில் செய்கிறாங்கள அவங்களுக்கு வந்து 10 லட்சம் வரையான கடன்களை வந்து மதிப்பிலான கடன்களை வந்து கொடுக்கறதுக்கு இந்த அமைப்பை வந்து நல்லா உதவி செய்கிறாங்க இந்த திட்டத்தில். இது வந்து நம்ம பேங்க் மூலமாக தான் பெற முடியும் இந்த கடன் வசதிகள்லாம். இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தகுதி இருக்கணும்னு பார்த்திங்கன்னா 18 வயசு இருந்து நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அப்படி 18 வயசு கம்ப்ளீட் ஆன எல்லாருமே இந்த திட்டத்தில் வந்து ஆண் பெண் எல்லாருமே இதில் வந்து பங்கு பெறலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சத்துக்கு மேலே நான் வாங்கணும், அதாவது இந்த உற்பத்தி தொழில் செய்கிறாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு வந்து 10 லட்சத்துக்கு மேலே எனக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கடுத்து சேவை செய்யணும், சேவை தொழில் இருக்குது பார்த்திங்களா, அந்த சேவை சம்மந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கு 5 லட்சம் தான் கொடுப்பாங்க. 5 லட்சத்துக்கு மேலே எனக்கு தேவைப்படுது எனக்கு அப்படின்னு இந்த அது மாதிரி தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து குறைஞ்சது வந்து இவங்க போட்டிருக்கிற கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா 8ஆப்பு பாஸ் ஆனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த ஃபேமிலி இன்கம் வேணும், ஆனுவல் இன்கம் வேணும் அப்படின்ட்டு குடும்ப வருமானம், சரிங்களா, குடும்ப வருஷ வருமானம் வேணும், அது இருக்கணும் இது இருக்கணும்பாங்க. இந்த இதில் அப்படி எதுவுமே இல்லை. இதுக்கு 8ஆப்பு பாஸ் ஆனால் அந்த தகுதி இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து அந்த திட்டத்தில் எல்லாருமே பயன்பெறலாம் அப்படிங்கிறாங்க. இந்த திட்டத்தை வந்து தொடங்கணும் அப்படிங்கிறவங்க வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பொதுவான பிரிவில் இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கான நம்ம வாங்குகிற பணத்தில் வந்து 10%மும், சிறப்பு பிரிவினர் இருப்பாங்க வந்து பிற்பட்டவர்கள், அதுக்கடுத்து மிகவும் பிற்பட்டவர்கள், அதுக்கடுத்து பெண்கள், மாற்றுத்திறனாளி எல்லாம் இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்க எக்ஸ் ஆர்மி, அதுக்கடுத்து தாழ்த்தப்பட்டவர்கள், பழங்குடியினர், இவங்களுக்கு வந்து அவங்க வாங்குகிற அமௌண்ட்டில் வந்து 5% வந்து பண்ணுறாங்க. சரிங்களா? விழுக்காடு வந்து நிர்ணயம் செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து நகர்ப்புறத்தில் தான் நம்ம தொழில் தொடங்கணும் அப்படின்னாலும் மானியம் கொடுக்குறாங்க. அதில் வந்து 25% வந்து ஊரக பகுதியில் வந்து தொடங்கணும் அப்படின்னாலும் 35% வரையும் கொடுக்குறாங்க, இதில் வழங்குறாங்க. சரிங்களா? இந்த திட்டத்தில் வந்து நம்ம எப்படி பண்ணணும், யாரை பார்க்கணும், எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற எந்த ஒரு கவலையும் வேண்டாம், பயமும் வேண்டாம். அவங்களுக்காகவே அவங்க வந்து ஈஸியாக பண்ணுறதுக்கான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க இந்த அமைப்பு. இந்த இதில் பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து kviconline.gov.in என்ற இணையதளத்தில் நீங்கள் போனாலே அவங்க வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். நான் இன்னொரு முறை சொல்கிறேன், இப்போ கேட்டுக்கோங்க. KVIC online போட்டுக்கோங்க, அடுத்து .gov.in இந்த இணையதளத்தில் சென்று நம்ம வந்து நம்மளுக்கான இந்த விண்ணப்பத்தை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு கண்டிஷன் வந்து நம்ம வந்து இந்த இதை வந்து புதுசாக வந்து நான் லோன் வாங்க போகிறேன், இதுக்கு அப்ளை பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் இதில் வந்து அப்ளை பண்ணுங்கள். நான் ஏற்கனவே அரசு சம்மந்தமாக அரசில் ஏதாவது மானியம் வாங்கியிருப்பாங்க, நிறையா திட்டங்கள் இருக்குது பாருங்கள், அதில் நான் ஏதாவது ஒன்றில் வாங்கிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு கேள்வி தோணும். அப்படி அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அப்ளை பண்ண முடியாது இதில். சரிங்களா? அப்ளை பண்ண முடியாது. புதுசாக நான் வேறு எந்த அரசு சம்மந்தமான லோனும் வாங்கலை, மானியம் வாங்கலை, கடன் வாங்கலை, சலுகை செய்ய வாங்கவில்லை அப்படிங்கிறவங்க வந்து இதை அப்ளை பண்ணலாம். அப்புறம் இன்னொன்று வந்து சுய உதவிக்குழுவில் இருப்பீங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த இதுக்கு வந்து தொழில் தொடங்குறதுக்கு நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அந்த இணையதளத்தில் தான் சென்று நீங்கள் வந்து அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, இந்த இதில் என்னென்ன திட்டங்கள் இருக்குது, இதில் எவ்வளோ மதிப்பு இருக்குது, எப்படி செய்யலாம், எல்லா விவரமும் இந்த இணையதளத்தில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? kviconline.gov.in என்ற இணையதளத்தில் போய் நீங்கள் எல்லா விவரங்களும் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து நாங்கள் வந்து வீட்டிலே நீங்கள் அப்ளை பண்ணலான்னு பண்ணிக்கலாம். உங்களுக்கு ப்ரௌசிங்கு வீட்டில் இருக்குது அப்படின்னா. இல்லை இ சேவை மையத்தில் பண்ணுறதாலும் பண்ணுங்கள். இல்லை பக்கத்தில் உங்களுக்கு வந்து கூட்டுறவு இந்த அவங்களுடைய பேங்கில் போய் நீங்கள் வந்து அவங்க உங்களுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, எந்த கேட்குறக்கு பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்டே நேரடியாக நீங்கள் ஆலோசனை பெற்று அவங்கக்கிட்ட இந்த இதுக்கு அப்ளை பண்ணி இந்த கடன் வசதிகளை பெற்றுக்கொள்ள அரசு மானியத்தோடு நீங்கள் வந்து பெற்றுக்கோங்க. இது நல்ல ஒரு ஸ்கீம் தான். இதை வந்து நீங்கள் தகுதி உடையவர்கள் இந்த இதுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். இந்த விவரங்களை நீங்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை அப்படின்னா வேறு யாருக்காவது பயனுள்ள தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, வியாபாரம் செய்யணும்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் இந்த தகவலை அவங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. உங்களிடமிருந்து மற்றொரு நல்ல ஒரு தகவலை கொண்டு வர வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. நன்றி, வணக்கம், பை பாய்.